ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். முதலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பலன்களாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிரகங்கள் இருக்குது. இவங்க ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது. இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருமா அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லது பண்ண போகிறாங்களா, சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார். கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் 9ஆம் தேதி வந்து வக்ர நிலையில மீனத்துக்கு வந்து அடைகிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆயிடுவார். அப்படியே வக்ரத்தோடையே வந்து அவர் மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் 13ஆம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார். இந்த மாதம் 27ஆம் தேதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில், அவர் என்ன பண்ணுவார், மேஷத்திற்கு சென்றடைவார். இந்த மாதம் 23 செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணோம், அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் 23ஆம் தேதி. இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதம் வந்து 25ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பால் 12 ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கி கொள்ளலாம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் எப்படி வந்து சிறப்பாக கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். ராசி அதிபதி மிகவும் வலுவான நிலையில் இருக்கிறாரு. மற்றபடி அவருக்கு எந்த ஒரு மைனஸும் இந்த காலகட்டம் கிடையாது. ராசி அதிபதி நமக்கு சிறப்பாக அமர்ந்தாலே அந்த காலகட்டம் அனைத்து விதமான சூழல்களையும் சமாளித்து ஜாதகர் ஜெயிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி உச்சமாகி 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து புதன், சுக்கிரன், சூரியன், ராகுவுடன் பயணிப்பார். மாத ஆரம்பத்தில் வந்து அவர் சூரியன் ராகு உடன் இருப்பார். பின்னாடி 10 தேதிக்கு மேலே புதன் வந்து இணைந்து விடுவார். அதே போல் சனி உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நிலையில் அமர்ந்திருக்கிறார். தொழில் ஸ்தான அதிபதி அவரோட வந்து யார் இணைய போகிறாரு அப்படின்னா ஏற்கனவே வந்து நமக்கு செவ்வாய் உடன் இணைந்திருக்குது. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அருமையான இந்த சனி செவ்வாய் கூட்டணி, அம்மா அசுபகிரக கூட்டணியாச்சே, இது ஏதாவது நம்மளுக்கு வந்து பிரச்சனை பண்ணுமா அப்படின்னு வந்து ஐயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த அசுப கிரகங்கள் பொருளாதாரத்தை தருவதில் அதிகப்படியான வலிமை வாய்ந்தவை. இந்த இரண்டு கூட்டணிகள் நீ என்ன உழைப்பை போடுகிறாயோ அதற்கேற்ற ஒரு சிறப்பான பலனை தருவேன் அப்படின்றத வந்து நம்மளுக்கு முத்தாய்ப்பாக சொல்லிவிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாய் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா 7, 12க்குரியவர். வேலையில் அழுத்தம், பலு, சுமைகள் இருந்தாலும் அந்த வேலை பலு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார வரவாயை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 2, 5 கூடியவர் வந்து நம்மளுக்கு வக்ரம் நீசமானாலும் அவர் வந்து நீசபங்க ராஜயோகம்லாம் அடைந்து ஒரு பொருளாதார வருவாய், ஒரு மணி ஃப்ளோ சிறப்பாக இருக்கும். ராகு 11இல் அதனுடன் வந்து 4க்குரியவரும் இருக்கிறாரு. அப்போ ஒரு படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்னு சொன்னாலும், இப்போ ஒரு தொழிலில் வந்து ஒரு அங்கீகாரம் இல்லை என்று சொன்னாலும் அனைத்தும் இந்த காலகட்டம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவரும் சனீஸ்வர பகவான் தான். அப்போ செவ்வாயோடைய நினைவு உங்களுக்கு அது சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய கடுமை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பிற்கான பல மடங்கு பலனை வந்து இந்த காலகட்டம் பெறலாம். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு கல்வி, எந்த கோர்ஸ் வேணுமோ அதெல்லாம் வந்து சிறப்பாக கிடைப்பது, வங்கிகளில் ஒரு லோன் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புத்திர பாக்கியம் இந்த காலகட்டம் கிடைக்கும். புத்திர பாக்கியத்திற்காக தடை, அதற்காக ஒரு வைத்தியம் பார்க்குறோம் அப்படின்னாலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். டெஸ்ட் டியூப் பேபிக்கெலாம் நாங்கள் ரொம்ப முயற்சி பண்ணோங்க, நிறைய ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இந்த காலகட்டம் அந்த மருத்துவம் கை கொடுக்குமா ஒரு அச்சத்துடனே இருக்கிறோம். பணமும் செலவாகுது, உடம்பும் எங்களுக்கு ஒரு சிலருக்கு அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பலம் இருக்குமா அப்படின்னு தெரியல. பெண்கள்லாம் ரொம்ப மன வேதனைப்படுவாங்க. எந்த காலகட்டத்துலேயுமே அது பிரசவம் நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சரி, ஒரு சிகிச்சையை மேற்கொள்ளும் போதும் சரி, பெண்களுக்கு தான் நாங்கள் அதிக அளவு பாதிப்பு அப்படின்னா இந்த காலகட்டம் அந்த மருத்துவங்கள்லாம் கை கொடுப்பது, காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து ஒரு சிலருக்கு வந்து பெரியோர்களுடைய ஆசைகள், அதுதான் இறைவனின் பெரிய அனுகிரகம் அப்படின்னு வந்து சொல்ல அது வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு வெற்றி கிடைப்பது, ஒரு நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைப்பதெல்லாம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா 4 குடையவர் வந்து நம்மளுக்கு மாத பிற்பகுதியில் 12ல் போய் உச்சமானாலும் கூட அது சுப விரயமாக எடுத்துக்கொள்ளலாம். 8, 11 குடையவர் உடன் இருக்கிறார். அப்போ ஒரு சில விஷயங்களில் நம்ம போடக்கூடிய உடல் உழைப்பு, நேர விரயமும் பொருளாதார விரயமும் சரீர உழைப்பும் அதெல்லாம் வந்து இறுதியில் நம்மளுக்கு நன்மையாகவே கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு வலி வேதனைப்பட்டோம், அதற்கெல்லாம் ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பது. அதே போல் திடீர் எதிர்பார்க்காம எனக்கு வந்து இந்த காலகட்டம் நான் முயற்சி செய்த அந்த முயற்சிகளுக்கு பலன் கிடைத்தது அப்படின்றதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். யூக வணிகங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதில் வந்து என்றைக்குமே வந்து பெரிய எதிர்பார்ப்பு வைக்க வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நார்மலாகவே இருக்கும். இப்போ ராகுலாம் வந்து உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை தரா மாதிரி இருக்கார். இப்போ 5ஆம் அதிபதியான புதனும் உங்கள் சுய ஜாதகத்தில் சிறப்பாக இருக்காருன்னா உங்களுக்கு அதில் பலனும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் அதிக கவனம் தேவை. நான் சொல்லிட்டேன், அசுப கிரகங்கள் பொருளாதாரத்திற்கு மட்டுமே உங்களுக்கு இது அப்படின்னு. அதனால் ஒரு சிலருக்குலாம் அந்த பேக் பெயின், வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், ஜீரண உறுப்புகளில் வந்து ஒரு பிரச்சனைகள், அலர்ஜி, ஸ்கின்னு ரேஷஸ்ஸு, இந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்கள், ஒரு சிலருக்கு அம்மை போடுறது, இந்த சூட்டுனால் அந்த சொறி சிரங்கெல்லாம் வர்றதெல்லாம் அதிகப்படியாக இருக்கும். இந்த ஒரு சின்ன சின்ன அந்த ஒரு நீர் கட்டி மாதிரி வந்து அதுலேருந்து தண்ணி வரா மாதிரி இருக்கிற அந்த ஒரு சில இதெல்லாம் இருக்கும், இந்த கெட்ட நீர்லாம் வெளியேறுற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் கூடுதலாக பார்த்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் வயதில் மூத்தவர்களுக்கு ரொம்ப அருமை. உங்கள் சார்பில் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் பண்ணணுன்னாலும் அதுவும் உங்களுக்கு அருமையாகவே கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாமே வந்து ரொம்ப அட்டகாசமான பலன்கள் நமக்கு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். அது தொழிலாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போய் எப்போ பதில் சொல்லுவாங்கன்னு இருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த வரன்கள் வந்து அமைந்து முகூர்த்த நாட்கள் குறிக்கப்படுவது சிறப்பு. தொழிலும் கிடைக்கும். ரிஷபத்துக்கு சொல்கிறீங்க ஆஹா ஓஹோன்னு கோடீஸ்வர யோகம் பெறுன்றீங்க, ஒன்றுமே எங்களுக்கு நடக்கலையம்மா என்றவர் இருக்கலாம். இந்த ஏப்ரலில் ஒரு அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதனால் ரிஷபம் வந்து சிறப்பாக விரைந்து, ஏன்னா ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு எல்லாமே இன்னும் கூடுதலாகவே நல்லா பூஸ்டப்பாக இருக்கும். பொருளாதார வருவாய் இருக்கும். இந்த பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் போன்ற விஷயங்களில் ரொம்ப கவனம். ஒரு வண்டி வாங்கணுன்னாலும் சரி, ஒரு ஜாமீன் கையெழுத்து போடணுன்னாலும் அந்த தஸ்தாவேஜுகளை வந்து கொஞ்சம் ஆவணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பிரச்சனை வரும்ன்ருக்கு, அதை மட்டும் கவனமாக இருக்கணும். ஒரு சுத்திகரிக்கப்பட்ட நீர், உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாளும் பொழுது நம்மளுக்கு இந்த தொற்று நோய் விஷயங்கள்லேருந்து நம்ம வந்து இந்த அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்தும் நம்மை தற்காத்து கொள்ளலாம். ஏப்ரலை பொறுத்த வரைக்கும் அழகாக திட்டமிடலாம். அனைத்து விஷயங்களிலும் அபரிமிதமான பலன்களை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் கையில் கரும்போடு இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் சுக்கிரனின் அம்சமாவால் வெள்ளிக்கிழமை தோறும் 2 நெய் தீபங்களை ஏற்றி வழிபடும் பொழுது, வெள்ளை நிற பொருட்களை தானமாக தரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அபரிமிதமான பலன்களை நீங்கள் பார்க்கலாம் கண்கூடாக அப்படின்னு சொல்லலாம். இனி வரும் காலகட்டங்கள்லாம் வந்து இந்த கோடை காலங்கள் தான். நிறைய தண்ணீர் பந்தல் வைப்பது, நீர்மோர் தானம் தருவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. பெரியவர்கள்கிட்டையும் நம்முடைய தாய் தகப்பன்கிட்டையும் இந்த மாதம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிறீங்களோ, குரு வழிபாடு, ஒரு குருமாரை பின்பற்றிக்கோங்க. வியாழந்தோறும் ஒரு குருவை வழிபடும் பொழுதும் உங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் வந்து அதிரடியாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பஞ்ச கவசங்கள் அதை வந்து பாராயணம் செய்வதும், மேலும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய சகல சௌபாக்கியங்களையும் அடைய சொல்ல வேண்டிய பாடல் வரிகள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த பாடலின் வரிகளை வந்து நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரிக்கும் பொழுதோ இல்லை படிக்கும் பொழுதோ உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். ஏற்கனவே ரிஷபத்துக்கு சொல்லியிருப்பேன், எப்போதெல்லாம் நீங்கள் வந்து அன்னதானம் செய்கிறீங்களோ தானம் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு. அது எந்த வகை தானமாகவும் இருக்கலாம். குறிப்பாக அன்னதானம் செய்யும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் அட்டகாசமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுயஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலன்களை அடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. 12 ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதம் 9ஆம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை திருநாள். இந்த நாளில் வந்து நம்ம காலையில் எழுந்த உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா, முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் மாதுளை, செவ்வாழை, கொய்யா, அந்த மாதிரி பச்சை நிற கனிகளையும் சிகப்பு நிற கனிகளையும் மஞ்சள் நிற கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம், வெள்ளி நாணயங்களாக வைக்கலாம். இதெல்லாம் இல்லாமன்றவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம். அதே போல் ரூபா நோட்டுகள், புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் 23ஆம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அது சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் சத்யநாராயணா பூஜை வந்து ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம். அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம். போகவே முடியாதவங்க அன்றைய நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. ஒரு 27 தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்தே அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராமநவமியும் வந்துடும். அந்த ஸ்ரீராமநவமி வந்து நமக்கு ஏப்ரல் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று 108 தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம். நிறைய நீர்மோர், தண்ணி, பானக்கம் எல்லாம் அன்றைய தினம் கொடுக்கலாம். பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம். நிறைய நீர், மோர், தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகும்னா அது மிகையே கிடையாது. இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம். வள்ளல் முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் அபரிமிதமான பலன்களை நடத்தி தருவார். ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான். அவர் நம் அனைவருக்கும் சொந்த கடவுள். இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க. ஏன்னா 2028 வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்துலேயும் சரி சமூகத்துலேயும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும். இதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க. நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக்கொள்வது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும் போது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான தாத்பரியங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமமாக வைத்து சென்றார்கள். அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள்.
ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.